வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. அன்பு வேறு சிவம் வேறு அல்ல. சிவத்தை உணர்ந்ததால் அன்பாக மலர்ந்தது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிலைமையிலேயே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைதுவோம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நிலையா இப்பேறு தவத்தாரன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சம் முழுவதும் பெரியக்க மண்டலத்துல பாசிட்டிவ் அலைகள், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த அலைகள், நெகட்டிவ் அலைகள், இந்த மூன்று அலைகள் எங்கும் நிரம்பி இருக்கிறது. மனித வாழ்க்கையில இன்ப துன்பம், வெறுப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு என்று நாம மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். உண்மை உணர்ந்த மகான்கள் அனைவருமே தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து இன்றும் புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதை நாம் புரிந்து கொள்ளணும். ரெண்டு வாழ்க்கை இருக்கு. ஒன்று உணர்ச்சி நிலை வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை நம்ம உணர்வு நிலையில வாழ்ந்து படிப்படியா உயர்ந்து அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று இறைநிலையாகவே மாறி நின்று இறைநிலையின் சுரூபமாக வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த புறம்பான உணர்ச்சி நிலை வாழ்க்கையில இந்த உடலையே நான் என்று எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அது நமக்கும் துன்பத்தை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கும். அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கை என்பது நமக்கு ஆணவ தன்மைகளான தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சபம், பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர்பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவிடல் என்ற கர்ம வினைகளாக தலை தோங்கி நம்மிடம் எந்த விதமான இறையொத்து தன்மையான அன்பும் கருணையும் இல்லாம நம்மளை துன்பத்துல சிக்க வச்சிரும். இது எல்லோருக்கும், இந்த உலக மக்கள் அனைவருக்கும் புரியும். புரிந்தாலும் ஒரு தெளிவோடு நாம ஏன் இறைநிலை இணைப்போடு அன்பும் கருணையுமாக வாழ முடியல என்று சொல்லி சொன்னா வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நாம இந்த வினையால ஆக்கப்பட்ட உடல், உயிர், மனம், அறிவு என்ற இந்த நான்கையும் இறைவன் பிளஸ் ஆணவம், கன்மம், மாயை மனிதனாக இந்த பூமியில உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் மனிதன் மைனஸ் ஆணவம், கன்மம், மாயை இறைவனாக வாழுகின்ற ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இறையொத்து தன்மைக்கு நம்மளை மாற்றிக்கொண்டு வாழணுங்க. அதற்கு சுவாமிஜி மிக எளிமையாக உடலை, உயிரை, மனதை, அறிவை தூய்மை செய்து கொண்டு நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இறைநிலை இணைப்போடு இருந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை தான் வேதாத்திரியம், மனவளக்கலை, இந்த உலக சமுதாய சேவை சங்கம். நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களையும் படிப்படியா நீக்கி அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களையும் தேய்த்து அழித்து நாம் அந்த ஆனந்தமய கோஷ நிலையில அன்பும் கருணையுமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வேதாத்திரி மகரிஷி நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. அன்பு வேறு சிவம் வேறு அல்ல. சிவத்தை உணர்ந்தால் அன்பாக மலர்ந்தது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாமும் நம்மளை முழுமைப்படுத்தி கொண்டு இறைநிலை இணைப்போடு வாழணும். மற்றவர்களுடைய அந்த முன்னேற்றத்திற்கும் நம்மால் ஆன தொண்டு செய்யணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.